வணக்கம், வாழ்க வளமுடன். இது வந்து அவல் லட்டு உருண்டைங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதை எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஒரு தேங்காய் எடுத்து தலையில் ரெண்டு தட்டு தட்டிட்டு ரெண்டாக உடச்சி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ தண்ணியை குடிச்சிருங்க, இல்லைன்னா செடிக்கு ஊற்றிருங்க, செடி நல்லா வளரும். அதான் தேங்காய் உடச்சி வச்சாச்சு. இப்போ வந்து இந்த லட்டு உருண்டை செய்கிறதுக்கு நான் வெள்ளை அவல் எடுத்துருக்கிறேன். சம்பா அவலுனா ஒரு 1/4 மணி நேரம் தண்ணியில் நல்லா ஊற வச்சுருங்க. இது ஒரு தடவை வாஷ் பண்ணி எடுத்துருக்கிறேன், தண்ணியெலாம் சேர்க்கல. இப்போ இந்த பொட்டுக்கடலை இருக்குது பார்த்தீங்களா, அதை ஒன்று ரெண்டாக உடச்சி வச்சுருக்கிறேன். அப்புறம் உடச்ச தேங்காயை துருவி அதையும் எடுத்துக்கலாம், ஒன்றா போட்டுக்கிட்டு ஏலக்காயும் போட்டுக்கலாம். இல்லை 2 ஸ்பூனு நெய், இல்லை உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னா கூட ஒரு ஸ்பூன் கூட நெய் ஊற்றிக்கலாம். பால் இதெல்லாம் ஒன்றா கலந்துக்கணும். கலந்துட்டு நல்லா பிசைஞ்சிட்டு உருண்டை பிடிச்சிட வேண்டியதுதான். வெல்லமும் போட்டுக்கோங்க. இது வந்து இப்படி செய்கிறதுனால உடனே சாப்பிட்றணும். ஏன்னா பாலும் தேங்காயும் சேர்ந்துருக்கிறதுனால மறுநாள் வச்சு சாப்பிட முடியாது, கெட்டு போயிடும். இதே சர்க்கரை பாவு காய்ச்சி அதில் வந்து பால் ஊற்றாமல் இந்த நம்ம எடுத்து வச்சுருக்கோம் பார்த்திங்களா, இந்த பொருளை ஃபுல்லாக போட்டு உருண்டை பிடிச்சோம் அப்படின்னா ஒரு 2-3 நாள் 4 நாள் கூட வச்சு சாப்பிட்லாம், நல்லாயிருக்கும். இந்த பால் ஊற்றுனதை உடனே சாப்பிட்றணும், அவ்வளோதான். அவல் லட்டு உருண்டை ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க, டேஸ்ட்டு சூப்பராக இருந்துச்சு. Thank you.